Reports Now நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை வைத்தே திமுகவின் மும்மொழி பிரச்சாரத்தை முறியடிக்க அமித்ஷா அவர்களுக்கு தமிழக பாஜக தலைவர்கள் வந்துட்டு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. அது என்ன, இது குறித்து முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை தமிழகத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு வந்து ஏற்காதனால் தமிழக அரசு இழக்கும் நிதியை வந்துட்டு தமிழக மாணவர்களுக்கு நேரடியாக செலுத்தும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய பாஜக ஆலோசித்து வருவதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. புதிய கல்விக் கொள்கையின் கீழ் வரும் பி எம் ஸ்ரீ கல்வி திட்டத்தை வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு தமிழக அரசு வந்து சொல்லிட்டாங்க. இதற்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த கல்விக் கொள்கை ஏத்துக்கலைன்னா இதற்கான நிதி வந்து உங்களுக்கு வழங்கப்படாது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு திட்டத்தை செயல்படுத்தாமல் அதற்கான நிதி எப்படி வழங்குவது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திமுக தமிழகத்துல வந்து மும்மொழி கொள்கை வந்து வரக்கூடாது அப்படின்னு பல்வேறு பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டாங்க. மும்மொழி கொள்கையை தமிழகத்துல வந்து அமல்படுத்தினா தமிழ் வந்து காணாம போயிடும் அப்படின்னும், நீங்க வந்துட்டு ஹிந்தியை வந்து எங்களுக்கு திணிக்க பாக்குறீங்க அப்படின்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை மத்திய அரசு நோக்கி ஸ்டாலின் அவர்கள் வந்து வச்சிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக தொண்டர்கள் பலர் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்ற பேர்ல நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக மட்டுமல்லாமல் அதிமுக, பாமக போன்ற எதிர்கட்சிகளும் இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பிலும் இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆஹ் இதற்கு பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை என்பது மூன்றாவதாக மாணவர்கள் விருப்பம் உள்ள எந்த மொழியனாலும் படிக்கலாம், ஹிந்தி தான் கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறத மத்திய அரசு சார்புல தெளிவா சொல்லியும் இவங்க வந்து ஒரு அரசியல் பண்றதுக்காக இது வந்து ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க திணிக்க பாக்குறாங்கன்னு மக்கள் மனசுல வந்து ஒரு விஷயத்த வந்து விதைக்கிறாங்க அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்பட்டது. annamalai அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்துட்டு ஹிந்தியை வந்து திணிக்கல, குழந்தைகள் வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நிறைய காசு கட்டி பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. அங்க மூன்றாவதாக ஒரு மொழி சொல்லி கொடுக்கப்படுது, அதற்காக தான் அவ்வளவு ஃபீஸ் கட்டி சேர்க்கிறாங்க. காசு இல்லாதவங்க ஏழை எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களும் மூன்று மொழி கத்துக்கணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால அரசு பள்ளிகள்லயும் மும்மொழியை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்பட்டது. அவர்களுக்கு தேவை மும்மொழி கொள்கைக்கு தீர்வு அல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல்ல இதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்ணுவாங்க, அதுக்காக தான் மும்மொழி கொள்கை பிரச்சனை, ஹிந்தி திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்துட்டு ஒரு ஓரங்க நாடகம் வந்து போட்டுட்டு இருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல வந்து சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர்களுடைய தொண்டர்களுக்கு வந்து லெட்டர் எழுதினாரு, இந்த மாதிரி ஹிந்தி திணிப்பு வந்து தமிழகத்துக்குள்ள வரக்கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு வந்து கடந்த ஒரு வாரமா லெட்டர் எழுதிட்டே இருக்காரு. அதுல அவர் குறிப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தி அப்படிங்கிற ஆதிக்க மொழி வந்து பிற மாநிலங்கள்ல இருக்க தாய்மொழி, அவர்களுடைய தாய்மொழியை வந்து அழிச்சிடும், அதனாலதான் மும்மொழி கொள்கையை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஹிந்தியை வந்து மூன்றாவது மொழியா கற்பிக்கப்படுறதுக்கும் மத்திய அரசோட கல்வி திட்டம் தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்றாரு. மத்திய பாஜக அரசு பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துக்கு மட்டுமே நிதி வழங்குது அப்படின்னும் தமிழ் வளர்ச்சிக்கு வந்து நிதி வழங்க மாட்டேது அப்படின்னும் திமுக தரப்புல வந்து ஒரு குற்றம் வைக்கப்படுது. திமுகவோட இந்த மொழி அரசியலை வந்து முறியடிக்க மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்துட்டு Chennai வந்திருந்தாரு. அவர் பாஜக தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினாரு. அந்த ஆலோசனையில என்னெல்லாம் பேசப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி எம் ஸ்ரீ திட்டத்தை பாத்தீங்கன்னா தமிழகத்துல செயல்படுத்தாதனால அதற்கு வழங்கப்படுற நிதி வந்து வழங்கப்பட முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், திமுக காரங்க வந்து திருச்சி மத்திய அரசு வந்து கல்விக்கு நிதி தர மாட்டேங்குது அப்படின்னு அரசியல் பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஒரு திட்டத்தை செயல்படுத்தாமல் அதற்கான நிதியை எப்படி வழங்குவது அப்படின்னு அப்படின்ற கேள்விக்கு அவங்க வந்துட்டு இல்ல அவங்க கல்விக்கே நிதி தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாநில அரசுகளுக்கு தர்ற நிதியை வந்து தர முடியாது அப்படின்னு எப்பவுமே மத்திய அரசால வந்து சொல்ல முடியாது அப்படின்னும், அப்படி மத்திய அரசு சொன்னா மாநில அரசு வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல வந்துட்டு வழக்கு தொடர்ந்து பரிகாரம் தேடிக்கலாம். ஆனா திமுக வந்து அதை பண்ணாது, ஏன்னா அதற்கு தேவை தீர்வு கிடையாது அப்படின்னும் பாஜக தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய அரசோட இந்த கல்விக்கான நிதியை வந்துட்டு நேரடியாக தமிழக மாணவர்களுக்கு வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை வந்து தமிழகத்துல ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அரசியல் பரபரப்பு தகவலுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.